உங்களின் பணம் வைக்கும் பீரோ அல்லது அலமாரியின் அடியில் இந்த மூன்று பொருட்களை யாருக்கும் தெரியாமல் வைத்தால் வெறும் பதினைந்து நாட்களுக்குள் அந்த பீரோ நிறையவே பணக்கட்டுகளாக நிரம்பிக் கொண்டே இருக்கும். நம்முடைய வீடுகளில் நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தை சேமிப்பதற்காகவும் பாதுகாப்பாக வைப்பதற்காகவும் உபயோகிப்பதுதான் பீரோ அல்லது அலமாரி. அந்த பீரோவை திறந்து பார்த்தால் பல வீடுகளிலும் அதற்குள் பணத்தை தவிர்த்து தங்களுடைய ஆடைகள், மேக்கப் பொருட்கள், சொத்து பத்திரங்கள் மற்றும் பல வகையான பொருட்கள் காணப்படும். ஆனால் பணம் மற்றும் நகைகள் எங்கே இருக்கிறதென்று கேட்டால் அடகு கடைகளிலும் மற்றும் கடன் பிரச்சனையால் அன்றாட வாழ்க்கைக்கே போராடுவதால் பீரோவில் பணம் வைப்பதற்கான போதிய பணம் இல்லை என்றுதான் சொல்வார்கள். அதனால் நான் சொல்லும் இந்த மூன்று பொருட்களை உங்களின் பீரோவின் அடியில் வைத்தால் உங்களின் பீரோ பணத்தை ஈர்ப்பது மட்டுமல்லாமல் பணம் சம்பந்தமான அனைத்து தடைகளும் விலகி அந்த தடைகள் இருந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் மொத்தமாக கிடைக்கவும், செய்யும் தொழில் மற்றும் வேலைகளில் முன்னேற்றம் மற்றும் உயர்ச்சிகள் அடையவும், தொழில் மூலம் கிடைக்கும் பணத்தை இரட்டிப்பாக்கவும், உங்களது கடன் பிரச்சனைகள் நீங்கவும், சம்பள உயர்வு கிடைக்கவும், வீண் செலவுகள் ஏற்படாமல் அந்த பணத்தை ஈர்த்து பீரோவிலேயே பாதுகாப்பாக தங்க வைக்கிறது. இதற்காக தேவைப்படும் பொருட்கள்: பிளாஸ்டிக் டப்பாக்களை தவிர்த்து மூடியுள்ள நல்ல கட்டியான கண்ணாடி ஜாடி அல்லது மூடியுள்ள சிறிய மண்பானை அல்லது களிமண்ணில் தயாரித்த மூடியுள்ள சிறிய ஜாடி, சிறிய பழுக்காத எலுமிச்சை மற்றும் கல் உப்பு. இனி இதை செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம். முதலில் ஏற்கனவே சமையலறைகளில் வாங்கி வைத்திருக்கும் கல் உப்பை உபயோகிக்காமல் இதற்காகவே புதிதாக ஒரு கல்லுப்பு பாக்கெட்டை வாங்கவும். பின்பு அதை அந்த ஜாடியில் மொத்தமாக நிரப்பாமல் முக்கால் அளவு மட்டுமே நிரப்பவும். அதை நிரப்பும் போது எதுவுமே பேசவே கூடாது. மாறாக உங்களின் கடன்கள் தீர வேண்டுமென்றும் பணப்பற்றாக்குறையை போக்க வேண்டுமென்றும் பணத்தால் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்களை மட்டுமே நினைத்து கல்லுப்பை அந்த ஜாடியில் போடவும். பின்பு எலுமிச்சையை இரண்டாக முறித்து இந்த படத்தில் காண்பது போல் வைத்துவிட்டு அந்த ஜாடியை மூடவும். ஜாடியை மூடிவிட்டு மீண்டும் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்களை ஒரு பத்து நிமிடமாவது நினைத்து அப்படியே ஜாடியை உங்களின் பீரோவின் அடியில் வைக்கவும். இதை செய்வதற்கு முன்பாக மிக மிக முக்கியமாக இறைச்சிகள் மற்றும் அசைவ உணவுகளை அன்று சாப்பிடவே கூடாது. மேலும் இதை அந்த வீட்டில் வருமானத்தை கொண்டு வரும் குடும்ப தலைவர் மட்டுமே செய்ய வேண்டும். ஒருவேளை குடும்ப தலைவிக்கும் வேலை இருந்தால் இருவரும் சேர்ந்து செய்ய வேண்டும். அதேபோல் இரவு சாப்பாட்டு முடித்து இரவு எட்டு மணிக்கும் பத்து மணிக்கும் இடையில்தான் இதை செய்ய வேண்டும். இப்படி பீரோவின் அடியில் ஜாடி வைத்திருப்பதை உங்களின் குடும்ப உறுப்பினர்களை தவிர்த்து இதை பற்றி யாரிடமும் பேசவே கூடாது. இனி சரியாக ஐந்தாவது நாளில் அந்த ஜாடியை வெளியே எடுத்து எலுமிச்சையை கைகளால் தொடாமல் ஒரு காகிதத்தை வைத்தோ வேறு பொருட்களை வைத்தோ கைகளில் படாமல் வெளியே எடுக்கவும். பின்பு அந்த கல்லுப்பை உங்களின் சமையலறை அல்லது பாத்ரூமில் இருக்கும் சிங்கின் பைப்பை திறந்து ஓடுகின்ற தண்ணீரில் அந்த கல்லுப்பை கொட்டி கரைக்க வேண்டும். பின்பு அந்த எலுமிச்சையை ஓடுகின்ற தண்ணீரில் போட வேண்டும்.
அந்த ஓடுகின்ற தண்ணீரானது சிறிய கால்வாய்கள், நதிகள், ஏரிகள் மற்றும் கடல் நீரிலும் போடலாம். இதை செய்யும் போதும் யாரிடமும் எதையும் பேசவே கூடாது. இப்படி செய்வதால் சரியாக ஆறாவது நாளிலிருந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அத்தனை தடைகளும் நீங்கி தொழில் மற்றும் வேலைகள் முன்னேற்ற பாதையில் சென்று வெறும் பதினைந்து நாட்களுக்குள் உங்களின் பீரோ பணக்கட்டுகளால் நிரம்பி வழியும். அது நிரம்பி வழிவதற்கான காரணமே நீங்கள் வைத்த அந்த ஜாடியின் பணத்தை ஈர்க்கும் காந்த சக்தியால்தான். இதை நம்பிக்கையுடன் செய்தால் கண்டிப்பாக அதன் பலன் கிடைக்கும்.